எலுமிச்சம்பழம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருடைய கையிலும் ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்தை நாம வந்து கொடுக்கலாம். போகி உங்க வீட்டில் ஏற்றப்பட்ட பிறகு அந்த போகி நெருப்பை சுற்றி அனைவருமே வந்து நின்னுக்கிறங்க. கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து வச்சுக்கிறங்க. உங்க தலையை 8 முறை வந்து சுத்துங்க. தலையை ஒவ்வொரு முறை சுற்றும் போதும் இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறை வந்து சொல்லணும். மொத்தம் 8 முறை இந்த மந்திரம் வந்து உச்சரிக்கப்பட்ட பிறகு 8 முறை உங்க கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை உங்க தலையை வந்து சுத்துனதுக்கு அப்புறமா அந்த எலுமிச்சம்பழத்தை உங்க முன்னாடி எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய போகி நெருப்புல வந்து போட்டுடுங்க. எலுமிச்சம்பழத்தை தலையில் சுற்றும் போது சொல்ல வேண்டிய அகத்தியர் அருளிய ஒருவரி மந்திரம் உங்களுக்காக. ஓம் ரீம் நரசி நசி, ஓம் ரீம் நசி நசி, ஓம் ரீம் நசி நசி. இங்கே நான் 3 முறை வந்து உச்சாடம் பண்ணியிருக்கேன். நீங்கள் 8 முறை வந்து உச்சாடனம் வந்து பண்ணணுங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த மந்திரம் வந்து சொல்லிட்டு 8 முறை தலையையும் வந்து சுற்றிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நெருப்பில் வந்து போட்டுட்டு அடுத்து பிறக்கக்கூடிய இந்த தை மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக.